ஓம் சத் புருஷாய வித்மகி மகா சேனாய தீமகி ஸ்ரீ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று சஷ்டி திதி நாளில் நாம் ஸ்ரீ அகத்திய முனிவர் அருளி ஷண்முக நாயகன் தோற்றம் பாராயணம் செய்யலாம் அகத்தியர் தனது குருவான முருகப்பெருமானை பற்றி அருளிய ஒரு அழகான தமிழ் பாடல் இது இந்த பாடலில் முருகப்பெருமான் தோண்டிய பல நிகழ்வுகளையும் வடிவங்களையும் விளக்குகிறார் இந்த நன்னாளில் இந்த பாடலை சொல்வதால் முருகப்பெருமான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு அருள் புரிவார் என்பது திண்ணம் இது இருபத்தோரு பாக்கள் கொண்டவை இந்த அற்புதமான சஷ்டியில் வந்த வினைகளையும் வருகின்ற வல்வினைகளையும் போக்கியருளும் கந்தனை போற்றி துதித்திடும் இந்த தமிழ் துதியான நாயகன் தோற்றம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் ஸ்ரீ அகத்திய முனிவர் அருளி செய்த சண்முகநாயகன் தோற்றம் ஷண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குருநாயகன் தோன்றிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் ஷண்முக நாயகன் தோண்டிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் ஆனந்த மாமல சோலையிலே மன ஆட்டம் அடங்கிய ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே எழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே பக் குவமாம் தினை காட்டினிலே அவன் பக்தர் நுழைந்திடும் வீட்டினிலே மிக்குயர்வாம் மலை கோட்டினிலே அருள் மேவும் அகத்தியன் பாட்டினிலே தொண்டர் திரண்டெழும் கூட்டத்திலே அவன் சுற்றி சுழன்றிடும் ஆட்டத்திலே அண்டர் தினம் தொழும் வானத்திலே தவ ஆன்ம சுகம் பெறும் மோனத்திலே ஏழை கிரங்கிடும் சித்தத்திலே பொருள் ஈந்து மகிழ்ந்தவர் ஊழை கடப்பவர் பக்தியிலே தெய்வ உண்மையை காண்பவர் சக்தியிலே ஷண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் வேதாந்த தத் அலை வீசும் செந்தூர்கடல் தீரத்திலே ஆதார குண்டலி யோகத்திலே பரமாத்ம ஜீவாத்மவை போகத்திலே அன்பர்க்கு இயற்றிடும் சேவையிலே உயர் அர்ச்சனையாய் மலர் தூவையிலே இன்ப பெரும் புனல் வீழ்ச்சியிலே காணும் யாவும் ஒன்றென்றுணர் காட்சியிலே நண்ணும் இயற்கை அமைப்பினிலே ஒளி நக்ஷத் ங்கள் இமைப்பினே விண்ணில் விரிந்துள்ள நீளத்திலே மயில் மேல் வரும் ஆனந்த கோலத்திலே தேக விசாரம் மரக்கையிலே விசாரம் பிறக்கையிலே ஆகும் அருட்பணி செய்கையிலே கங்கை ஆறு கலந்திடும் பொய்கையிலே மானாபிமானம் விடுக்கையிலே தீபமங்கள ஜோதி எடுக்கையிலே ஞானானுபூதி உதிக்கையிலே குருநாதனை நாடி துதிக்கையிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கோடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் ஆடி வரும் நல்ல நாகத்திலே அருள் ஆரழு திஞ்சப்ப வேகத்திலே கோடி வரம் தரும் கோயிலிலே தன்னை கூப்பிடுவார் மனைவா യിലെ സിത്തരിഞ്ഞ വിവേകത്തിലേ അൻപർ ചെയ്തിടം തേനഭിഷേകത്തിലേ ഉത്തമമായ വിഭൂതിയിലേ അതൊരു ശിവജ്യോതിയിലേ அன்னை மடித்தள பிள்ளையவன் சச்சிதானந்த நாட்டினு கெள்ளையவன் பண்ணும் ஏக்சர போதனவன் மலர்பதானவன் குருநாதனவன் செல்வமெல்லாம் தரும் செல்வனவன் அன்பர் சிந்தை கவர்ந்திடும் கல்வனவன் வெல்லும் செஞ்சேவல் பாதகை உயர்த்திய வீரனவன் அலங்காரணவன் சேர்ந்தவர்கென்றும் சகாயனவன் தூயனவன் அன்பர் சேர்ந்தவரை துறந்தாண்டியுமாய் நின்ற சீலனவன் வழிலோலனவன் சண்முக நாயகன் தோண்டிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோண்டிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் அஞ்சு முக தின் அருச்சுடரால் வந்த ஆறுமுகப் பெருமானும் அவன் விஞ்சிடும் அஞ்செழு தாய் வந்த விந்தை கொள்ஞான குழந்தை அவன் முத்தொழிலாற்றும் முதற் பொருளாம் அதி மூல சதா மூர்த்தியவன் இத்தனி உண்மை மறந்தவனை சிறையிட்டவனாம் பின்னர் விட்டு வள்ளி தெய்வானை மணாளனவன் மணமாலை கொள்ளாரிரு தோழனவன் அள்ளி அணைப்பவர் சொந்தமவன் புகழ் ஆகமனான் அந்தமவன் கோலமுடன் கலை மாலையிலும் இரு கோளங்கள் வானில் வரப்புரிவான் ஓலையில் ஆணியை நாட்டு எந்தன் உள்ளத்திலே கவி ஊட்டிடுவான் பேர்களெல்லாம் அவன் பேர் என்றோ எல்லாம் வெறும் வாதம் என்றோ சார்பதெல்லாம் அருள் என்றிருந்தால் வினை தாண்டிடலாம் உலகாண்டிடலாம் கும்பமுனி கரு நம்பியவன் அன்பு கொண்ட கஜானனன் தம்பியவன் தும்பை அணிந்தவன் கண்டு கண்டின்புறும் ஜோதியவன் பரம் ஜோதியவன் நாயகன் தோன்றிடுவான் நாயகன் தோன்றிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கோடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் சண்முகநாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாய தோண்டிடுவான் கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாட்டிடலாம் ஸ்ரீஷண்முகாச்சரணம் ஸ்ரீ குருப்யூ நமக